இறைவன் அருள். தலைப்பு: கடவுள் மீது நம்பிக்கை உள்ள ஒருவன் காட்டு வழியாகச் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது வாயில் இரையை பிடித்தபடி ஒரு கருடன் பக்கத்திலிருந்த மரத்தில் அமர்ந்தது. என்ன தான் நிகழ்கிறது என்று ஆர்வத்துடன் பார்த்தான் அவன்.
அந்த.
கருடன் அங்கிருந்த காக்கை குஞ்சு ஒன்றிற்கு தன் வாயிலிருந்த இரையை ஊட்டிக் கொண்டிருந்தது. இக்காட்சியைக் கண்டு வியப்படைந்த அவன், இந்த காக்கை குஞ்சின் பெற்றோர்கள் இறந்திருக்க வேண்டும். இப்பொழுது அது இந்த கருடனின் கவனிப்பில் உள்ளது போலும் என்று நினைத்தான். அவனால் வியப்பை அடக்க முடியவில்லை. என்னே இறைவனது அருள்! பெற்றோரை இழந்த காக்கை குஞ்சு பசியினால் துடிக்காமல் அதன் எதிரியாகிய கருடனை கொண்டு உணவு ஊட்டுகின்றாரே. இறைவன் அருளால் காக்கை இருக்கும் இடத்துக்கே உணவு வருமானால் எனக்கு மட்டும் ஏன் கிடைக்காது என்று நினைத்தான். உணவுக்காக எங்கும் அலையாமல் இறைவழிபாட்டிலேயே காலத்தை கழிப்பது என்ற முடிவுக்கு அவன் வந்தான். ஓரிடத்தில் அமர்ந்து இறைவழிபாட்டைச் செய்யத் தொடங்கினான். மூன்று நாட்கள் கடந்தன. யாரும் அவனுக்கு உணவு கொண்டு வந்து தரவில்லை. அவன் நம்பிக்கை சிறிது சிறிதாக ஊசலாடத் தொடங்கியது. மூன்றாம் நாள் இரவு அவன் கனவில் தோன்றிய உருவம் ஒன்று, அன்பனே, இறைவனுடைய அருள் எல்லையற்றது தான். உனக்கு தேவையான உணவை தேடிக்கொள்ளும் ஆற்றலை உனக்கு தந்திருக்கிறேன். நீ கண்ட காட்சியை தவறாக புரிந்து கொண்டாய். நீ காக்கை குஞ்சு போன்றவன் அல்ல. கருடன் போன்று ஆதரவற்ற பிறருக்கு உதவி ஆற்றல் உள்ளவன். பிறருக்கு உதவி செய்கின்றவர்களுக்கு இறைவன் உதவி செய்வான் என்று சொல்லிவிட்டு மறைந்தது.